இன்றைய Panjangam July 13, 2024, 13/7/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் இரவு 7:15 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். வளர்பிறை சப்தமி திதி மதியம் 3:07 வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. யோகம் சரியில்லை. கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன், அதுவும் கேதுவோட இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கஜகேசரி யோகம், உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் குலதெய்வ ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்குண்டான ஒரு யோகமான நாள். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் போன்ற விஷயங்களால் இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சுயதொழில் செய்பவர்களுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் இன்று அமோகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்து தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகளை பற்றிய கவலைகளும் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வு ஏற்படக்கூடிய யோகமான நாள். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். 2ஆம் இடத்துல குரு மங்கள யோகம், 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு அரசாங்க வகையில் லாபம் ஏற்பட்டு பண வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வார்த்தைகளில் அதிகார துவனி இருக்கிறதுனால அடுத்தவங்க கிட்ட வேலையை ஈஸியாக வாங்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவது மட்டுமல்லாமல் தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராசியில இருக்கிற குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இந்த ராசியில பிறந்த இளம் பெண்களுக்கு, இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களின் காரணமாக ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகி ஒற்றுமை அதிகரித்து பூர்வீக சொத்து விஷயத்திலும் சரி, உங்களுடைய சுயார்ஜித சொத்து விஷயத்திலும் சரி முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வளர்பிறை சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் தந்தையின் ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு, அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு தேவையான உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை எட்டும். அதுவும் குறிப்பாக நீங்கள் காதல் வயப்பட்டவராக இருந்தால் உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவீர்கள் அல்லது உங்கள் காதலை குடும்பத்திற்கு தெரியப்படுத்தி குடும்ப சம்மதத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் சற்று அதிகரித்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில், பூமி தொடர்பான விஷயத்துலலாம் எல்லாமே சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது இந்த கத்தி சம்பந்தமாக, அதாவது கூர்மையான ஆயுதங்கள் சம்பந்தமான வேலை செய்பவர்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன், அதுவும் குருவின் பார்வையில தாயாரின் ஆரோக்கியத்திற்கு உண்டான மருத்துவ செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை தரக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில், வண்டி வாகன விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய யோகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் தேவைகளுக்காக உங்களுடைய அறிவை பயன்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கு நேர விரயம் ஏற்பட்டாலும் அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக மன அமைதி ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் தேவையான விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது ஆரோக்கிய விஷயம்னா உடனே பயப்படுறதுக்கு மருத்துவ ரீதியான எந்த குழப்பங்களும் இருக்காது. உங்களுடைய கடந்த கால சங்கடங்கள் சற்று வந்துட்டு போகும். உடம்பை கொஞ்சம் அசதியை ஏற்படுத்தும். அதே சமயம் தாயாருடன் சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வளர்பிறை சந்திரனா குருவின் பார்வையில் இருக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்ப சந்தோஷம், குடும்ப தேவைகளுக்கு உண்டான பண வரவுகள் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகமான நாள். தனலாபம் அதிகரிக்கும். ஆனால் குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறதுனால குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய அரசாங்க வழியில செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா இன்னைக்கு அதை செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய கடந்த கால செலவுகள் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அந்த செலவுகளை முடிக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து வெளிவருவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த சந்தோஷமான அலைச்சல் எதிர்பாலினத்தவர்களின் தேவைகளுக்காக உங்களுடைய நேர விரயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் பண வரவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்ப தேவைகளுக்காக குடும்பத்தினருடன் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ பயணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வார்த்தைகள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் இருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர் அல்லது நீங்கள் வழக்கறிஞராக இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு தனவரவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப கௌரவத்திற்காக ஏற்படுத்தக்கூடிய ஏற்பட்ட சில சங்கடங்களை சமாளித்து அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பழைய விஷயங்களை பேசி அங்கலாய்ப்பு வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக மன சாந்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும். அதன் காரணமாக உங்களுடைய வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். வெளிநாட்டுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் பதவி உயர்வோ அல்லது அங்கீகாரமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் விலகும். உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்து வந்த மனபேதங்கள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகள் பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறது, அதுவும் குரு பார்வையில் இருக்கிறதுனால தந்தை வயதில் இருப்பவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள், உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் உங்களுடைய கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு எதெல்லாம் தடைபட்டிருந்து நல்ல பாக்கியம் எதெல்லாம் கிடைக்க வேண்டிய விஷயமோ அதெல்லாம் தடைபட்டிருந்துன்னா அதுக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி தொடர்பான விஷயத்தில் நீங்கள் ஆஃபீஸ் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை சொந்தமாக ஒரு கடையாவது வாங்கணும் அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் மாற்றத்தை தரக்கூடிய யோகமான நாள். இன்று தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கு முயற்சிகள் வெற்றி தரும். செல்வாக்கு அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷமான தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வீடு சார்ந்த விஷயத்திலோ இல்லை உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்திலோ இதுவரை குழப்பத்தோடு இருந்தீங்கன்னா அந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்து உங்களுக்கு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாகவும் சரி, தாயாரின் ஆரோக்கிய ரீதியாகவும் சரி உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி ஏற்பட்டு அதற்குண்டான செலவுகள் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு விஷயத்துல இது நாள் வரைக்கும் இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அந்த இழுபறி நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி. 8ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்திற்கு தொய்வு இருக்காது, குறைவு இருக்காது. வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் மரியாதைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமும் இருக்கு. அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக மேல் அதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இது நாள் வரைக்கும் படிப்புல மந்தத்தன்மையோடு இருந்த குழந்தைகள் திடீர் உத்வேகத்துடன் செயல்படுவார்கள். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்கள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளுக்குள் பகைமை பாராட்டுவீர்கள். அந்த உறவுகளிடம் சற்று விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. தாயார் மூலமான செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும். தாயார் மூலமான கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் உங்களுடைய கையிருப்புகள் கரையும். செலவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்று மனவேதனைகள் அல்லது மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த ராசியில பிறந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு தன வரவு, பொருள் வரவு, ஆரோக்கிய முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, உத்தியோக பிராப்தி, வியாபாரத்தில் மேன்மை, சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான அலைச்சல் ஏற்படுதல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகமான நாள். தடைகள் ஏற்பட்ட பண வரவில் முன்னேற்றம் ஏற்படும். அதன் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு தனலாபத்தை அதிகரிக்கும், செல்வாக்கை அதிகரிக்கும். மதியாதவர்கள் உங்களை மதித்து செயல்படுவார்கள். அதனால உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் அனுஷம் நட்சத்திரக்காரங்க வேலை இல்லை வேலை இல்லைன்னு கவலைப்படுறாங்க. கவலையே படாதீங்க, உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. இழந்த வேலை, இழந்த செல்வாக்கு, இழந்த மரியாதையை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று உங்களுக்கு மரியாதைகள் கூடும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கிடைத்தற்கரிய பாக்கியங்களை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமான தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கிறதன் காரணமாக உங்களுக்கு இதுநாள் வரை கிடைக்காத மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் வில்லங்கங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு தொழில் ரீதியான அல்லது இருப்பிடம் ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் சற்று மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருந்தால் இன்று அமோகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும். பண வருமானம் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணபாக்கிகள் வசூலாகும். அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பிடிவாத குணத்தோடு செயல்படுவீங்க. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் எதிரிகள் உருவாகாமல் பார்த்து கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம், தந்தை வழியில வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறது போன்ற விஷயங்களால் இருந்த கவலைகள் விலகும். இது நாள் வரைக்கும் தந்தைகிட்டேருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. தந்தைக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் கொஞ்சம் ஈகோ கிளாஷ் இல்லாம பார்த்துக்கிறது நல்லது. மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இன்று குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப கௌரவத்திற்கும் பண தேவைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவும் பொருள் வரவும் ஏற்பட்டாலும் செலவுகளும் கடன் சுமைகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, வியாபாரம் கன்ஸ்ட்ரக்ஷன் வியாபாரம் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பூமி தொடர்பான விவசாயம் பண்றவங்களுக்கு பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரக்கூடிய யோகம் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இரண்டாம் இடத்துல சனி வக்கரமா இருக்கிறதுனால எதிரிகளை சிம்பிளாக ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நண்பர்கள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் புரிதலற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் கோபப்படுவதன் மூலமாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவி விஷயத்தில் மன வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்க உடம்புலையும் மனசுலையும் இருந்த வேதனைகள் மறைவதற்குண்டான சூழ்நிலை. குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். இன்ஃபேக்ட் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மோதல் போக்கு விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழியில வரவேண்டிய சொத்து பாக்கிகளில் லீகல் ப்ரொசீடிங்ஸ் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மன அமைதி ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷகரமான நாள். கும்பராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் பணம் சம்பந்தப்படுத்தி பேசிடாதீங்க. பணத்துக்கும் சில விஷயங்கள் பணம் இல்லாம அன்பு சார்ந்த விஷயம் அல்லது இமோஷனல் சார்ந்த விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பவும் பேசுகிற மாதிரி நான் உனக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு யார்கிட்டையாவது பேச போக அவங்க வெகுண்டெழுந்து உங்களிடம் சண்டைக்கு வந்து கத்தி கூப்பாடு போடுவாங்க. நான் உனக்கு பணத்துக்காக தான் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்ல விஷயத்தில் கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி கெட்ட விஷயத்தில் நல்ல விஷயம் நடக்கும். இந்த பண விஷயத்தினால நல்ல நண்பர்களை அல்லது நல்ல உறவுகளை அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இருக்கக்கூடிய இடம் சார்ந்த விஷயங்களில் சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்குமே தவிர கெடுதலை ஏற்படுத்தாது. பட் இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயங்கள் யார்கிட்ட பேசினாலும் மரியாதையோடு பேசுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் தடுமாற்றம் ஏற்படும். அனாவசியமான பொய்களை சொல்லி உங்களுடைய மதிப்பை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பொய் பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய உடம்புல இருக்கிற சங்கடங்களுக்கு தீர்வை பெறுவதற்கும் வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்கு சங்கடங்களில் தீர்வை பெறுவதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. சப்தமஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் அல்லது நண்பர்கள் உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரித்து நண்பர்களுடன் ஏதாவது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை தரும். இன்று உங்களுக்கு நண்பர்களுடன் சந்தோஷமாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். இன்னைக்கு உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தியாகும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பராமரிப்பு செலவு, வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவு, வண்டி வாகன பராமரிப்பு செலவு, குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான செலவுகள், இப்படி ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். இதில் பத்தாவதுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயம், தாயாரின் ஆரோக்கிய விஷயம் போன்ற விஷயங்களால் கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை. அதனால் உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் அதிகரித்தாலும் அதற்கேற்றாற் போல உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இளையவர்களின் ஆலோசனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு, கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று தனலாபமும் வழக்குகளில் வெற்றியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். நண்பர்களுடன் எங்கேயாவது பொழுதை கழிப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். இன்று மன அமைதி ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.